ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கி அதனால் தான் உக்ரைன் போர் நடைபெறுகிறது, ஆகவே நீங்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்கக்கூடாது என்கிற ஒற்றை காரணத்தை சொல்லி ஒரு 25% வரியை அபராதமாக விதித்து இந்தியாவின் மீது ஒரு பெரிய வரி யுத்தத்தை அவர்கள் தொடுத்திருக்கிறார்கள். நான் என்ன கேட்க விரும்புறேன், இந்தியா வாங்குற இந்த எண்ணெயினாலதான் உக்ரைன் போரே நடந்துட்டு இருக்கா? ரஷ்யாவுக்கு வேற யுத்தத்தை நடத்தணும்னா அவங்க முடிவு பண்ணாங்கன்னா வேற வழியே கிடையாது அவங்களுக்கு. அதாவது கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடுன்றது மாதிரி இந்த ஆளு வந்து ரஷ்யாவில இருந்து என்ன வாங்குறதை இவங்க நிறுத்திட்டா உக்ரைன் போர் நின்று போயிடுன்ற மாதிரி இந்த ஆளு சொல்லிட்டு இருக்காரு. அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது ஏதாவது ஒரு சாக்கு போக்கு வேணும் இந்தியாவை பழி வாங்குவதற்கு, இந்தியாவின் மீது போர் தொடுப்பதற்கு, வரியை உயர்த்துவதற்கு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு வேண்டும் என்கிற முறையிலே தான் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு இப்படி 25% அபராத வரியை விதித்து ஒவ்வொரு பொருளின் மீதும் 50% வரி மட்டும் என்று சொன்னால் எப்படி அந்த நாட்டு மக்கள் வாங்குவார்கள்? எப்படி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்த முடியும்? இதன் விளைவாக இந்தியாவுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, அமெரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை ட்ரம்ப் அவர்கள் இதன் மூலமாக ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே அவரு ஒரு மாதிரி ஒரு வெறி பிடித்த நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்கிறார். தான் என்ன செய்கிறோம், அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும், உலகத்துக்கு என்ன விளைவு ஏற்படும், அமெரிக்க நாட்டு மக்களுக்கு என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஒரு வெறி பிடித்த மனிதரை போல அவருடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் அமைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வெறி பிடித்த அமெரிக்க அதிபருக்கு எதிராக இன்றைக்கு உலகத்தில் அமெரிக்க அதிபரால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் அணிதிரள வேண்டும். இந்தியாவில் அவருடைய இந்த வரி விதிப்பு கொள்கையின் நான் என்ன கேட்க விரும்புறேன், உங்களுக்கு ஒருவேளை ஏற்றுமதி இறக்குமதியில பிரச்சனை இருக்குன்னா உலக வர்த்தக அமைப்புன்னு ஒண்ணு எல்லா நாடும் சேர்ந்துதான் உருவாக்கி வச்சிருக்கு, WTO. உலக வர்த்தக அமைப்பு தான் ஏற்றுமதி இறக்குமதி வரி இது போன்ற விஷயங்களை எல்லாம் தீர்மானிப்பதற்காகத்தான் அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஏதாவது பிரச்சனை என்றால் நீங்கள் உலக வர்த்தக அமைப்பிலே முறையிட்டு தீர்வு காண வேண்டுமே தவிர தானடித்த மூப்பாக நாங்கள் எதையும் மதிக்க மாட்டோம், எந்த உலக அமைப்புக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம், நாங்கள் விரும்பியபடிதான் செயல்படுவோம் என்கிற ஒரு அடாவடியான போக்கை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆனால் அமெரிக்க அதிபர் அடாவடித்தனமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறார், அடாவடித்தனமாகத்தான் வரியை விதித்திருக்கிறார். இதனால் ஏற்பட போகிற நிலைமை என்ன? உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்றார் மகாகவி பாரதி. ஆனால் இன்றைக்கு உழவும் தொழிலும் முற்றிலும் நாசமாகிவிடும் என்கிற அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமாகி இருக்கிறது. உடனடியாக ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இந்த நெருக்கடியிலிருந்து நாட்டை பாதுகாக்க, இந்த நெருக்கடியிலிருந்து தொழிலை பாதுகாக்க, இந்த நெருக்கடியிலிருந்து விவசாயிகளை தொழிலாளர்களை பாதுகாக்க உருப்படியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் தேசம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். கோடிக்கணக்கான மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து வறுமையிலும் பட்டினியிலும் சாக வேண்டிய அவல நிலைமை என்பது ஏற்படும். ஆகவேதான் இடதுசாரி கட்சிகள் சேர்ந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கத்தக்க வகையில் இத்தகைய ஆர்ப்பாட்டத்தை அவசரமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஜவுளி தொழில், தொழில் பொருட்கள், அதை போலவே நவரத்ன கற்கள், நகைகள், நகை உற்பத்தியாளர்கள், முந்திரி போன்ற இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய எல்லா பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்களும் பாதிப்புக்கு உள்ளாகும் என்கிற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஜிஎஸ்டினால கடுமையான பாதிப்புல இருக்காங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனாவில கடுமையான பாதிப்புக்கு இந்திய தொழில்கள் உள்ளானது. இப்போது அமெரிக்க வரி விதிப்பின் காரணமாக கடுமையான பாதிப்பை அடுத்தடுத்து பட்டக்காலிலேயே படும், கெட்டக்கூடிய கெடுன்னு சொல்றது மாதிரி அடுத்தடுத்து இத்தகைய பிரச்சனைகள் என்பது நம்முடைய நாட்டினுடைய தொழில் உற்பத்தியாளர்களையும் முதலாளிகளையும் தொழிலாளர்களையும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. ஆனால் இதை பற்றி கடுகளவும் கவலைப்படாத ஒரு ஆட்சியாளராகத்தான் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் பதற்றமாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மோடி மிக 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 அமைதியாக இருக்கிறார். எப்படி ஒரு மனுஷனால் அப்படி இருக்க முடியும்? கோடிக்கணக்கான பேர் வேலை இழப்பார்கள், பல்வேறு தொழிற்சாலைகள் மூடப்படும், உற்பத்தி செய்த பொருட்களை விற்பனை செய்ய முடியாது, இந்திய பொருளாதாரமே நிலைகுலைந்து விடும் என்று நாடே கதறிக்கொண்டிருக்கிற போது ஒரு நாட்டினுடைய பிரதமர் மௌன சாமியாரை போல ஏதோ மௌன விரதம் கொண்டது போல அமைதியாக இருந்து கொண்டிருப்பது எப்படி? இந்த நபரை நம்பித்தான் நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு அவரை பிரதமராகி இருக்கிறார். ஆகவேதான் இந்த ஆட்சி தொலைய வேண்டும் என்பதற்காகத்தான் கம்யூனிஸ்டுகள் பல்வேறு ஜனநாயக கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டணி அமைத்து ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தினோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் மூன்றாவது முறையாக பிரதமராகிவிட்டார். இப்படிப்பட்ட நெருக்கடியில் ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய மட்டத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை, ஒன்று வரியை குறைப்பது, தொழில்களுக்கான இந்த ஏற்றுமதி பாதிப்பினால் அல்லது அமெரிக்க அரசாங்கத்தினுடைய வரி உயர்வினால் பாதிக்கப்படக்கூடிய தொழில்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் அதற்கான வரிகளை குறைப்பது, ஏற்கனவே வாங்கி இருக்கக்கூடிய கடன்களை கடன் வசூலை தள்ளி வைப்பது, புதிய ஏற்றுமதி வாய்ப்புகள் வேற எந்தெந்த நாடுகளில் எல்லாம் புதிய ஏற்றுமதி வாய்ப்புகளை உருவாக்கலாம் என்கிற முறையில் ஒன்றிய அரசாங்கம் மற்ற நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த நெருக்கடியிலிருந்து தொழிலையும் தொழிலாளர்களையும் விவசாயிகளையும் பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும். அந்த நடவடிக்கை எடுப்பதற்கான வற்புறுத்தலை நாடு தழுவிய அளவில் தொடர்ந்து நாம் மேற்கொள்வோம். அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக, இந்தியா போன்ற வளரும் நாடுகளுக்கு எதிராக ஒரு கொடூரமான தாக்குதலை தொடுத்திருக்கக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக நாட்டு மக்களை அணிதிரட்டுவோம், அமெரிக்காவுக்கு பாடம் புகட்டுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.